இந்த அரங்கிலே நிறைவாக பாடப்பட்ட நம்முடைய மைய முழக்க பாடலை எழுதியவர் நம்முடைய தமுஎகசவினுடைய மாநில குழு உறுப்பினர், திரைப்பட பாடலாசிரியர், நம்முடைய பேரன்புக்குரிய தனிக்கொடி என்பதை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு வரியும் நம்மை எழுந்து நிற்க வைக்கிறது. அந்த வரிகளுக்கு சொந்தக்காரரான தனிக்கொடி அவர்களை இந்த அரங்கம் நெஞ்சார பாராட்டுகிறது. தோழர்களே, இப்போ கருத்தரங்கத்தை நம்ம துவங்கலாம். நம்முடைய தலைவர் ச. செந்தில்நாதன் அவருடைய தலைமை உரைக்கு பிறகு நம்முடைய மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் காணொலியிலே உரையாற்றுவார்கள். அதன் பிறகு நம்முடைய மேனாள் நீதியரசர் மரியாதைக்குரிய தோழர் ஹரி பரந்தாமன் அவர்கள் உரையாற்றுவார்கள். இது ஒரு மிக முக்கியமான பொருண்மையில் நடக்கக்கூடிய கருத்தரங்கம். ஏன்னா நம்ம வந்து இந்த கருத்தரங்கத்தில் ஹரி பரந்தாமன் அவர்களும் நம்முடைய எழுத்தாளர் புதிய மாதவி அவர்களும் பேசுவதாக இருந்தோம். இரண்டுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய பொருள்கள். ஒன்று அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக இருக்க தடைகள், இன்னொன்று இன்றைக்கு நடைபெறக்கூடிய ஜாதி ஆணவ கொலைகள் தொடர்பான இரண்டு பொருண்மையில அமைத்திருந்தோம். தோழர் புதிய மாதவி அவர்கள் துவக்க உரையாக தன்னுடைய கருத்துக்களை ஏற்கனவே தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் நம்முடைய தலைவர் தோழர் ச. செந்தில்நாதன் அவர்கள் இப்பொழுது கருத்தரங்கத்தினுடைய தலைமை உரை. இந்த அமர்வை ஒருங்கிணைக்கக்கூடிய தோழர்கள் இந்த பணியை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல் இந்த முதல் வரிசையை நம்முடைய வரக்கூடிய, ஏன்னா இது பொது அமர்வு, நம்முடைய தோழர்கள், ஏன்னா இந்த மேல் மாடத்திலும் இடம் இருக்குது. தஞ்சை நகரத்தினுடைய விருந்தினர்கள், நம்முடைய மாநாட்டுக்கு மிகப்பெரிய அளவுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஆளுமைகள், நம்முடைய மூத்த தலைவர்கள், அவர்களுக்கு இந்த முதல் வரிசையை ஒதுக்கி கொடுத்துவிட்டு பின்னால் அமருங்க. கொஞ்சம் இளைஞர்கள் மேலே கூட போய் அமரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. இப்பொழுது தோழர் ச. செந்தில்நாதன் அவர்கள், நான் குறிப்பாக யாரையும் சொல்லலை தோழர். தோழர், இது முடிந்த பிறகு நூல் அறிமுக நிகழ்வு, அந்த படைப்பாளிகள் தயாராக இருங்க. இப்பொழுது தோழர் ச. செந்தில்நாதன் அவர்களை அவருக்கு அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்றாலும் கூட நம்முடைய வழக்கறிஞர், நம்முடைய மாநில குழு உறுப்பினர்களில் ஒருவரான அன்பு தோழர் ரவீந்திரன் அவர்கள் தோழர் ச. செந்தில்நாதன் அவர்களை அறிமுகப்படுத்துவார்கள்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடைக்கு ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா, ஒரு மூத்த வழக்கறிஞரும் அவருடைய இளவர் மேனாள் நீதியரசரும் நம்ம க கருத்தரங்கத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஒரு சிறப்பான அம்சம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகள் மூத்த வழக்கறிஞராக இருந்து அவரிடம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட இளம் வழக்கறிஞர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்திலே உருவாகி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நம்முடைய அமைப்பினுடைய ஸ்தாபக தலைவர்களாக இருந்த தோழர் செந்தில்நாதன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வழக்கறிஞராக பதிவு செய்து வழக்கறிஞராகிறார். எழுபத்தி ஐந்தாம் ஆண்டே சிகரம் என்ற இலக்கிய இதழை துவங்கி கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் அந்த இலக்கிய இதழை தொடர்ந்து நடத்தி வந்தார். அதே காலத்தில் மக்கள் எழுத்தாளர் சங்கம் என்ற சங்கத்தை உருவாக்கி அந்த சிகரம் இலக்கிய இதழிலே எழுதியவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு அமைப்பை உருவாக்கி சென்னையிலே ஒரு இலக்கிய அமைப்பை நடத்தி கொண்டிருந்தவர். அதற்கப்புறம் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் உருவான பின்பு அந்த மக்கள் எழுத்தாளர் சங்கத்தை தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் நம்முடைய அமைப்போட இணைத்த அருமையான தோழர். அவர் வந்து பக்தி இலக்கியமும் தமிழும் ஒன்றையொன்று பிரிக்க முடியாது என்று பேசியிருக்கிறாரு. அதே அதன் அடிப்படையில் அதை ஒட்டி சமயமும் சமய எதிர்ப்பும் என்ற நூலையும், சிதம்பரம் கோவில் சில உண்மைகள் என்ற நூலையும், ஆண்டவன் ஆகமம் நீதிமன்றம் என்ற நூலையும், தில்லை கோவிலும் தீர்ப்புகளும் என்ற
பிரதிநிதிகளே, பெரியோர்களே, நண்பர்களே, ஆகமம் பற்றி பேசுவது என்றால் எனக்கு அல்வா சாப்பிடுவது போல. ஆனால் இந்த ஆகமம்தான் தமிழர்களுக்கெல்லாம் அல்வா கொடுத்து கொண்டிருக்கிறது. ரொம்ப நேரம் பேசுவதற்கு எனக்கு விருப்பம் உண்டு என்று சொன்னாலும், ஏனென்றால் இது எனக்கு பிடித்த தலைப்பு. ஆனால் சூழ்நிலை கருதி ஒரு இருபது நிமிடத்தில் முடித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். பொதுவாகவே நான் தலைவராக இருந்தபோதே நேர கட்டுப்பாட்டை கடுமையாக அனுசரித்தவன். ஆகவே இப்போது நான் கடமை கடைபிடிக்க வேண்டிய நிலையில் இருக்கிறேன். இந்த ஆகமத்தில் இரண்டு பிரச்சனைகள் இருக்கின்றன. ஒன்று, ஆகமத்தில் இல்லாதவையெல்லாம் ஆலயங்களில் அர்ச்சனையில் செய்யப்படுகின்றன. மற்றொன்று, ஆகமம் மீறப்படுகிறது. ஆகமத்தில் இல்லாதது என்ன? இப்போது புதிதாக கார் வாங்குகிறார்கள், சில பேர் இருசக்கர வாகனம் வாங்குகிறார்கள். வாங்கி அந்த கார் சாவியை அல்லது இருசக்கர வாகனத்தினுடைய சாவியை எடுத்துக்கொண்டு போய் கோயிலுக்கு போய் குருக்களிடம் கொடுத்து, அந்த குருக்கள் சாமி சிலையில் அந்த சாவியை வைத்து ஒரு பூஜை, ஒரு மந்திரம் சொல்லி அதை கொடுக்கிறார். சிவன் ஆகமத்தை சொன்னபோது கார் உண்டா? அப்போது இருசக்கர வாகனம் உண்டா? இதற்கெல்லாம் சிவன் எப்படி ஆகமத்தில் மந்திரங்களை சொல்லியிருக்க முடியும்? ஆகவே குடுமி வைத்தவர்கள் எது ஆகமம் என்று சொல்லுகிறார்களோ அதுதான் ஆகமமாக கருதப்படுகிறது. அது மாத்திரமல்ல, கல்யாண பத்திரிகை அடிக்கிறார்கள். கல்யாண பத்திரிகை எடுத்துக்கொண்டு போய் கோயிலிலே இறைவன் முன்னால் வை வைக்குமாறு குருக்களை கேட்கிறார்கள். அவர் வைக்கிறார். சிவன் ஆகமங்களை சொன்னபோது கல்யாண பத்திரிகை எல்லாம் உண்டா? அச்சு தொழிலே ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தான் வந்தது, அதற்கு முன்னால் கிடையாது. அப்படி ஆகமத்தில் இல்லாதவைகளை எல்லாம் செய்கிறார்கள். ஆகமத்தில் இல்லாததெல்லாம் செய்யலாம் என்றால் தமிழில் அர்ச்சனை உண்டு என்பது நம்முடைய வாதம்.
ஆனால் தமிழில் அர்ச்சனையே இல்லை என்று வைத்து கொண்டாலும் நீ கார் சாவியை கடவுள் முன்னால் வைக்கலாம் என்றால் பத்திரங்களை வீடு அல்லது வேறு நிலம் வாங்குவதை இறைவன் முன்னால் வைக்க முடியும் என்று சொன்னால் ஏன் தமிழிலே செய்ய முடியாது? யாகமத்தில் அதற்கு இடமில்லை. ஆனால் உண்மையில் ஆகமங்கள் சம்பந்தப்பட்ட நூல்கள் அனைத்துமே தமிழில் இருந்தன என்பதை இரண்டு நீதிபதிகளினுடைய அறிக்கை தெரிவிக்கிறது. ஜஸ்டிஸ் மகாராஜன் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவிலே அவர் மிக தெளிவாக ஆகமம் சம்பந்தப்பட்ட நூல்கள் அனைத்தும் தமிழிலே தான் இருந்தன என்பதை சொல்லியிருக்கிறார். அதற்கு பின்னர் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்பதற்காக ஜஸ்டிஸ் ஏ கே ராஜன் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. அவர் ஏ கே ராஜன் அவர்களும் ஜஸ்டிஸ் மகாராஜனை பின்பற்றி என்ன சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால், ஆகமங்கள் தமிழிலே இருந்தன, தமிழிலே அர்ச்சனை செய்யலாம், ஆகமத்தில் ஜாதியை பற்றி பேசவில்லை, மொழியை பற்றி பேசப்படவில்லை என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆக ஆகமத்திற்கு ஜாதி கிடையாது என்றால், மொழி கிடையாது என்றால் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராவதிலே என்ன தவறு? ஆகமத்தில் அதற்கு இடம் கிடையாது. இருபத்தி எட்டு ஆகமம் சைவ ஆகமங்கள் இருக்கின்றன, வைணவ ஆகமங்கள் ஐந்து இருக்கின்றன. இந்த ஆகமங்களில் எந்த ஆகமத்திலாவது இந்த ஜாதியினர் தான் அர்ச்சகராக இருக்க முடியும் என்று சொல்லி இருக்கிறதா? இந்த மொழியில் தான் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை. எந்த நீதிபதியாவது எந்த நீதிமன்றத்திலாவது ஆகமத்தில் வடமொழியில் தான் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்று தீர்ப்பிலே சொல்லியிருக்கிறார்களா? இல்லை. அதைப்போல் வடமொழியில் மட்டும்தான் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று எந்த நீதிபதியாவது எந்த நீதி தீர்ப்பிலாவது சொல்லியிருக்கிறார்கள் என்றால் சொல்லவில்லை. இந்த ஆகமம் மாறுமா? மாறலாம். இந்த ஆகமம் வரலாறு முழுவதும் மாறிக்கொண்டே வந்திருக்கிறது. கள்ளழகர் சித்திரை மாதத்தை இறங்குகிறார் மதுரையில்.
சித்திரை மாதத்திலே காலங்காலமாக இறங்கி வந்த சித்திரை மாதத்திலே நடந்ததா என்றால் நடக்கவில்லை. திருமலை நாயக்கன் காலத்தில் வரை மார்கழி மாதத்தில்தான் கள்ளழகர் வைகை ஆற்றிலே இறங்குவார். மார்கழி மாதம் குளிர் மாதம். இந்த குளிர் அதிகமாக இருக்கிற காரணத்தாலே கூட்டம் கூடுவதில் சிரமம் இருந்தது. அதனாலே திருமலை நாயக்கர் என்ன செய்தார் என்று சொன்னால், இந்த கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குவதை மார்கழியில் இருந்ததை தைக்கு மாற்றினார். ஆக ஆகமமே மாறி இருக்கிறது. ஒரு ஆகமம் மாறும் என்பதற்கு ராமானுஜரும் ஒரு உதாரணம். ராமானுஜருடைய காலத்திலும் ஸ்ரீரங்கம் கோயிலிலே இருந்த ஆகமத்தை அவர் மாற்றினார். நான் கேட்க விரும்புகிறேன், சைவ ஆகமங்கள் இருபத்தி எட்டு எதற்காக? அந்த ஆகமங்கள் ஏன் காணாமல் போயின? ஆகமவாதிகள் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். நமக்கு அரசமைப்பு சட்டம் ஒன்றுதானே இருக்கிறது. அடிப்படையான ஆகமம் ஏதாவது ஒன்றுதான் இருக்க முடியும். அவரவர்கள் தங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப வளைப்பதற்காக இருபத்தி எட்டு ஆகமங்களை உருவாக்கினார்கள். இருபத்தி எட்டு ஆகமத்தில் ஐந்து ஆகமம் தான் இருக்கின்றது. ஐந்து ஆகமங்கள் தான் இருக்கக்கூடிய மற்ற ஆகமங்கள் எங்கே என்பது தெரியாத நிலையில் இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காண முடியும்? மற்றொரு ஆகமத்தையே மீறுகிறார்கள். மீறுவது யார்? கோயிலிலே இருக்கக்கூடிய குருக்கள், ஐயர்கள். கோயிலிலே பிரசாதம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் மடப்பள்ளியிலே தான் பிரசாதம் செய்ய வேண்டும். எல்லா கோயில்களிலும் மடப்பள்ளியிலே பிரசாதம் செய்கிறார்களா? நைவேத்தியம் செய்கிறார்களா? இல்லை. அப்படியானால் ஆகமம் அந்த கோவிலே மீறப்பட்டிருக்கிறது என்று பொருள். ஆகமம் மீறப்பட்டால் என்ன செய்ய வேண்டும்? அந்த அர்ச்சகர்களை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும். அப்படி செய்திருக்கிறார்கள் வேறு வழக்கிலே வேறு விதமாக. அடுத்தது ஸ்மார்த்த பிராமணர்கள். எல்லா பிராமணர்களும், கோவிலிலே இருக்கக்கூடிய எல்லா பிராமணர்களும் தகுதியானவர்கள் அல்ல.
அதை முதலிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஜஸ்டிஸ் ஏ கே ராஜன் தன்னுடைய அறிக்கையில் அதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். சில சைவ கோவில்கள், சில வைணவ கோவில்கள், சில அம்மன் கோவில்கள், இந்த கோவில்களுக்கெல்லாம் சென்று பார்வையிட்டு அதிலே நிபுணர்களாக இருக்கிறவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் சேகரித்து சொல்லுகிற அவர் சொல்லுகிறார், தமிழ்நாட்டிலே பல கோவில்களில் ஸ்மார்த்த பிராமணர்கள் இருக்கிறார்கள் என்று. ஸ்மார்த்த பிராமணர்களுடைய பட்டியலை அவர் தருகிறார். இருநூத்தி பதினெட்டு ஸ்மார்த்த பிராமணர்கள் அவர் அவர் குறிப்பிடுகின்ற கோவில்களில் மாத்திரம் வேலை பார்க்கிறார்கள் என்று சொன்னால், தமிழ்நாடு முழுவதிலும் கணக்கெடுப்பீர்களேயானால் பல ஆயிரம் ஸ்மார்த்த பிராமணர்கள் அங்கே கோவிலிலே அர்ச்சகர்களாக இருக்கிறார்கள். ஸ்மார்த்த பிராமணர்கள் அர்ச்சகர்களாக இருக்க முடியாது. ஏனென்றால் ஸ்மார்த்த பிராமணர்கள் ஆதிசங்கரருடைய வழி வந்தவர்கள், அவரை ஏற்றுக்கொண்டவர்கள், அவர்களுக்கு உருவ வழிபாடு கிடையாது. அப்படிப்பட்டவர்கள் இந்த ஸ்மார்த்த பிராமணர்கள் இருந்தால் அந்த கோவில் ஆகம கோவிலே அல்ல. ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டே வந்தால் இது ஆகம கோவிலா என்று பார்த்து வந்தால் தமிழ்நாட்டில் எந்த கோவிலும் ஆகம கோவில் கிடையாது. ஆகம கோவில் ஆகம கோவில் என்பதெல்லாம் வெறும் ஐயர்கள் கொடுக்கிற சர்டிஃபிகேட். அப்படி எந்த கோவிலும் ஆகம கோவில் கிடையாது. ஸ்மார்த்த பிராமணர்கள் இருக்கக்கூடாது. இதில் ஏன் இவ்வளவு சிக்கல்கள் வருகின்றன என்றால், அரசு தரப்பிலும் பல கோளாறுகள் இருக்கின்றன. அவர்கள் ஏதாவது ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வருவது, ஒரு அரசாணை போடுவது, உடனே அதை எதிர்த்து வழக்கு. இப்போது என்ன பிரச்சனை வந்தது? அரசு ஒரு விதிமுறைகளை வகுத்தது. அதாவது கோயில்களிலே அர்ச்சகர்களுக்கான அவர்களை எப்படி நியமிப்பது என்பது சம்பந்தமான ஒரு விதிமுறைகளை வகுத்தது. இந்த விதிமுறைகளை எல்லாம் வகுக்காமல் அனைத்து ஜாதியினரையும் அர்ச்சகராக்க முடியாதா?
இந்த விதிமுறைகளை எல்லாம் வகுக்காம
முடியும். அர்ச்சகர்களுடைய நியமனம் என்பது கோவிலிலே இருக்கக்கூடிய அறங்காவலர்களிடம் இருக்கிறது.
முடியும். அர்ச்சகர்களுடைய.
அறங்காவலர்களுக்கு சரியான அறிவுரை கொடுத்து அவர்களை நியமிப்பதற்கு அனைத்து சாதியினரையும் ஏற்பாடு செய்தால் இந்த பிரச்சனை தீர்ந்துவிடும். நீங்கள் அறங்காவலர் வழியாக அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக போடுங்கள்.